வீட்டை விட்டு ஓடி வந்த அந்த பொண்ணு பசியில அங்க இருக்க ஒரு ஹோட்டல் கிட்ட போயிட்டு யாருக்கும் தெரியாம அங்க இருக்க தண்ணி எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா அவ கொண்டு வந்த பிஸ்கட்டை யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு நின்னு சாப்பிட ஆரம்பிக்கிறா. இந்த பக்கமா அந்த பொண்ணோட அம்மா அவங்களோட குழந்தைய தேடிட்டு அங்க இருக்கவங்கள்ட்ட எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டு தேடிக்கிட்டே வராங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ஒளிஞ்சு பிஸ்கட் சாப்பிடுங்க இருக்கா. இதை பார்த்தோன்னு அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி சொல்றாங்க, குழந்தைய நான் கண்டுபிடிச்சிட்டேன், இங்கதான் பிஸ்கட் சாப்பிடுங்க இருக்கா, அவளை நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு பொண்ணு பக்கத்துல போய் நிக்கும் போது உடனே அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா மேல இருந்த கோபத்துல நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறா. உடனே அம்மாவும் வீட்டுக்கு வாமான்னு சொல்லிட்டு பொண்ணு பின்னாடியே ஓடும் போது இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அங்க இருக்க காட்டு பகுதிக்குள்ள ஓடிடுறா. அதுக்கப்புறம் அம்மாவும் பொண்ணை தேடிட்டு போறாங்க. போய் பார்த்தா பொண்ணை காணா. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பொண்ணு அங்க இருக்க ஒரு குழிக்குள்ள விழுந்துடுறா. அப்படி விழுந்த அந்த பொண்ணு மயக்கம் அடைஞ்சிடுறா. அதுக்கப்புறமா மயக்கம் தெளிஞ்சு அம்மா என்ன காப்பாத்துன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறா. இதை கேட்ட அம்மாவும் பொண்ணு எங்கன்னு சொல்லி தேடிட்டு வரும்போது குழிக்குள்ள பொண்ணு விழுந்திருக்கத பாக்குறாங்க. உடனே பொண்ணை காப்பாத்த பார்க்கும்போது பக்கத்திலேயே ஒரு பெரிய பாறை இருக்கத பாக்குறாங்க. இதனால இந்த பொண்ணு பாறை என் மேல விழுந்துருமா பயமா இருக்குன்னு சொல்லும்போது உடனே அம்மா அவங்களோட துப்பட்டாவை எடுத்து இதை புடிச்சிக்கமான்னு சொல்லும்போது இந்த பொண்ணு அந்த துப்பட்டாவை பிடிச்சி மேலே ஏறி வர பாக்குறான். ஆனா வழுக்கி விட்டனால துப்பட்டாவுமே கீழே விழுந்துருது. அதனால அந்த பொண்ணு பயந்து போய் என்ன காப்பாத்துமான்னு சொல்லும்போது உடனே பாத்தீங்கன்னா அம்மா எதை பத்தியுமே யோசிக்காம உடனே அந்த குழிக்குள்ள குதிச்சு அந்த பொண்ணை தூக்கி மேல விட்டுட்டு நீ இங்க இருந்து போயிருமா, இந்த பாறை இருக்கு ஆபத்து, அதனால என்ன காப்பாத்த முடியாதுன்னு சொல்லும்போது உடனே இந்த பொண்ணு அவங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றா. ஆனா அந்த பாறை வந்து சரிஞ்சிருது. இதனால அந்த பொண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம தடுமாறி போயிருக்கும் போது அவங்க அம்மாவோட மொபைல் இருக்கதை பாக்குறா. உடனே அந்த மொபைலை வச்சு அவங்க அப்பா கால் பண்ணி அம்மாவை காப்பாத்தணுப்பான்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது உடனே அப்பா அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வந்து பார்த்தா பக்கத்துல ஒரு பெரிய பாறை இருக்கு. இதனால கணவனும் மனைவியை காப்பாத்த என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த காட்டுக்குள்ள இருக்க ஒரு பெரிய கொடியை கொண்டு அந்த கொடியை பிடிச்சி ஏறி வந்துடுன்னு சொல்லிட்டு மனைவியையும் எப்படியோ அந்த பாறை இடுக்குல இருந்து காப்பாத்திடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அவ பண்ண தப்புனாலதான் இவ்வளவு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த குட்டி பொண்ணு வீட்டுக்கே போயிடுறா.